Chilla Chilla வந்து எதுவும் கிடைக்கலன்னா முடிஞ்சு அவங்க கேட்டு இந்த மாதிரி ஜாலியாக ஒரு பாட்டு அப்படிங்கிறது. ஸோ இந்த ரெண்டு ரெஃபரன்சஸையும் வச்சு இதுக்குள்ளே என்ன கிராக் பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்க்கும்போது அந்த மெலடிக்கு நம்ம ஃபஸ்ட் டைமாக எனக்கு தெரிஞ்ச நான் இன்னொருத்தங்க மெலடிக்கு நம்ம எழுதியிருக்கோம், ஜிப்ரான் சாரோட மெலடிக்கு நம்ம எழுதுகிறோம். ஸோ அப்படி அவங்க எல்லாரும் இன்புட்ஸ் கொடுத்து தான் அந்த இது அது சார் ரிசீவ் பண்ணிக்கிட்ட விதம் வந்து ஒரு நியூ கம்மர் இப்போ தான் வராரு அவர் அவ்வளோ பெரிய ஸ்டார். ஒரு ஃபோன் பண்ணி Vaisagh நல்லா பண்ணுறீங்க, அவர் ஃபோன் பண்ணாலே அது எவ்வளோ பெரிய செய்தின்னு எல்லாருக்குமே தெரியும். ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு நல்லா பண்ணிகிட்ருக்கீங்க, சூப்பராக பண்ணுங்கள், இதோட நிறுத்தியிருக்கலாம் அவர். இல்லாமல் அப்போ கூப்பிட்டு என்னை அவ்வளோ welcome பண்ணி டோரை ஓப்பன் பண்ணுறதே அவர் தான். எனக்கு டோரை ஓப்பன் பண்ணி என்னை welcome பண்ணி ரிசீவ் பண்ணி உட்கார வச்சு என்ன ஏது எல்லாத்தையுமே நீங்கள் இண்டிபெண்டன்ட் மியூசிக் எப்படி பண்ணுறீங்க, அது எப்படி ஒர்க் ஆகுது, அதில் என்ன உங்களுக்கு அதில் ஃபினான்ஷியலாக உங்களால் ஸ்டேபிள் ஆக முடியுதா, கெரியராக அது ஸ்டேபிள் ஆக முடியுதா, ஃபேமிலி அதை எப்படி சப்போர்ட் பண்ணுறாங்க, இப்போ நீங்கள் இதை வந்து சினிமான்னு இல்லாமல் இன்னொன்று விஷயத்தை நீங்கள் அதை எப்படி அக்செப்ட் பண்ண வச்சுக்கிட்டீங்க, இல்லை நீங்கள் எப்படி அதை பிலீவ் பண்ணீங்க அப்படின்னு. சார் அதெல்லாம் பண்ணனால தான் இந்த சான்ஸ் எனக்கு கிடச்சிது சார், அதை நீங்கள் அதை பியூட்டிஃபுல்லாக க்ராக் பண்ணியிருக்கீங்களா, அதுதான் அந்த ப்ராசஸ்ன்னு. வந்து என் பாட்டு நல்லா பண்ணியிருக்கப்பா சூப்பர் அப்படின்னு அவ்வளோதான் கான்டென்ட், நல்லா பண்ணியிருக்கீங்க, நல்லா பண்ணுங்க ஓகே அப்படின்னு சொல்லிவிட்டு அதை முடிச்சிருக்கலாம். பட் அதை மீறி இந்த ப்ராக்ரஸ் இருக்குல்ல, அதை அவர் யோசிச்சிருக்கிறார், யோசிக்காமல் அதை பண்ண முடியாது. ஓகே இவன் ஒரு இண்டிபெண்டன்ட் மியூசிக் பண்ணுறேன்னா அதுலேருந்து கிராக் பண்ணி இவனுக்கு ஒரு ஃபிலிம் சான்ஸ் கிடச்சிருக்கு, அதை பிடிச்சி அந்த பையன் இங்கே வந்திருக்கான் அப்படிங்கும்போது அதை கூப்பிட்டு அது என்ன, இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னோடனே சீக்கிரம் படம் பண்ணுங்க அப்படின்னாரு. அது மட்டும்தான் என் காதில் இருக்குது, கட் பண்ணால் இங்கே இருக்கேன் அப்படி வச்சுக்கலாம்.